வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. சரஸ்வதி நமசுப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பவத்வே சதா. இன்று நாள் ஞாயிற்றுக்கிழமை, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ரெண்டாவது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று ஜனவரி மாதம் ஏழாவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய நாளில் அதாவது நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை நல்ல நேரம். பின்பு மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை நல்ல நேரம். இன்று அதாவது மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகு காலம். மதியம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை யமகண்டம். இன்று யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய கிரக நிலைகளை பார்க்கலாங்க. மேஷ ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னியில் கேதுவும் மீனத்தில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். விருச்சிகத்தில் புதன் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். தனுர் ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனுக்கு அதாவது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம், அதாவது அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் பயணிப்பதால் உங்களுக்கு சந்திராசிரமம் நேரிடுகிறது. இதன் காரணமாக என்ன மாதிரியாக இருக்கலாம் பார்க்கும்பொழுது இந்த பயணங்களின் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாகவே இன்று பயணங்களை மேற்கொள்ளாமல் தவிர்ப்பது மிக உத்தமம். அதே மாதிரி உங்களுடைய நண்பர் நட்பு வட்டாரங்கள், நட்பு நட்பு ரீதியாக பழகுபவர்கள், உறவினர்களிடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம் இன்று வாக்குவாதங்கள் நேரிடும். ஸோ சற்று மௌனவிரதம் இருப்பதும் நல்லது. இன்று எந்த ஒரு சுபகாரியத்தையும் செய்யாதீர்கள். காரணம் இன்று சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தினம். இன்றைய தினத்தில் மிகவும் அதாவது குறிப்பாக கடவுளை மட்டும் பிரார்த்திப்பது மிக உத்தமம். இந்த நாள் இனிய நாளாகவே வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவர் சமசப்தமஸ்தானத்தில் பிரவேசிப்பது மிக விசேஷம். இதன் காரணமாக தங்களுக்கு அதாவது திருமணமாகாத ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு துணை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருமணமான தம்பதியர்களுக்கு சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இன்று உண்டாகும். மிகவும் கவனம் தேவை. தேவையற்ற பிரச்சனைகளினால் கொஞ்சம் நீங்கள் தவிர்க்க வேண்டுமென்றால் நீங்கள் பொதுவாகவே எதிர்ப்பாளரிடமும் மிகவும் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்க்கும் பொழுது செவ்வாய் பகவான். அவர் அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசிப்பதால் வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை.
முடிந்தால் பின்ன பின்னாளில் நம்ம உட்காரமே ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று நினைக்காதீர்கள். பின்னால் உட்காரும் பொழுது கூட ஹெல்மெட்டை அணிந்து கொள்வது மிக உத்தமம். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வீற்றிருக்கின்றார்கள். சந்திரனும் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த தொண்டை, அதே மாதிரி மூக்கு, அதை சொல்லுவாங்களே இஎன்டி பிரச்சனைகள் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக அந்த சைனஸ் பிரச்சனைகள், அது குளிர்ந்த இந்த பொருட்கள் என்று உணவுப் பொருட்கள் என்று பார்க்கும் பொழுது ஐஸ்கிரீம் நிறையா சாப்பிட்றது, ரொம்ப தயிர் சாதம் நிறையா நெய் இரவு நேரங்களில் உட்கொள்வது, இவ்வாறான விஷயங்களை கொஞ்சம் தவிர்ப்பது மிக நல்லதுங்க. காரணம், இன்று உடல் உபாதைகள் வருவதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் பண வரவில் எந்த ஒரு பஞ்சமும் இல்லை, நன்றாக பணம் வரும். உங்களுடைய பத்தாவது இடம் என்று சொல்லக்கூடிய தொழில்ஸ்தானாதிபதி குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதால் தொட்டதெல்லாம் துலங்கும் என்ற நிலை நிச்சயமாக உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் இன்று பஞ்சமஸ்தானத்தில் அவர் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். மற்றும் உடன் சுக்கிர பகவானும் இருப்பதால் இன்று கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு அமோகமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். காரணம், உங்களுக்கு அதாவது சுக்கிரனுடைய நிலை, சந்திரனுடைய நிலை, இந்த கற்பனை திறன் அதிகரிக்கும். மற்றும் கவிஞர்களுக்கும் எழுதுபவர்களுக்கும் அந்த ஆசிரியர், அதாவது எழுத்துத்துறையில் இருப்பவர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் மற்றும் மீடியா என்று சொல்லக்கூடிய ஊடகத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்று நல்லதொரு வருமானம் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு பெரிய பெரிய வாய்ப்புகளும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அழகாக தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடும். அதனை பார்த்து நீங்கள் மகிழ்வீர்கள். குடும்பத்தில் தம்பதிகளிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் கூடும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அவர் பஞ்சமஸ்தானத்தில் பிரவேசிக்கின்றார். இதன் காரணமாக உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் மிக அருமையாகவே இருப்பதால் நிச்சயமாக வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணங்கள் இருப்ப இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு, அதாவது பொதுவாகவே அதற்குண்டான திட்டங்களை இன்று நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். இன்று அதாவது துவங்குவீர்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அதுவும் குறிப்பாக இந்த ஏஜென்சிஸ் லைன் இருக்கு என்று சொல்வார்கள் அல்லவா, அதாவது கமிஷன் துறையில் இருப்பவர்களுக்கு, ரியல் எஸ்டேட்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்லதொரு எதிர்காலம் இன்று உண்டு. புதிய ப்ராஜெக்ட் கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு உபஜயஸ்தானத்தில் சந்திரன், சுக்கிரன் இவங்கெல்லாம் பயணிக்கிறது ரொம்ப விசேஷம் என்றே சொல்லலாம். இதன் காரணமாக டெக்ஸ்டைல்ஸ் துணி வியாபாரம் செய்பவர்களுக்கு கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்லதொரு லாபங்கள் நிச்சயமாக கிட்டும். நீங்கள் நினைத்து பாராத வண்ணம் அதிகமான லாபத்தை பெறுவீர்கள். அதுவும் இன்று குறிப்பாக அருமையான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். எப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று அதுவும் சூரியன் செவ்வாயுடைய சேர்க்கை உங்களுடைய வீட்டில் உள்ள மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்களாக மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வழக்கறிஞர்களாக இருந்தாலும் சரி, நல்லதொரு பொறுப்பும் பதவியும் உங்களுக்கு கிட்டும். மற்றும் மற்றவருடைய புகழும் பாராட்டும் உங்களுக்கு அமையுங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து பயணிப்பதால் நிச்சயமாக தங்களுடைய முயற்சிகள் எல்லாம் ஈடேறக்கூடிய ஒரு நிலை உண்டு. நீண்ட காலமாக செய்து முடிக்க வேண்டும் என்ற ஒரு சில திட்டங்கள் இன்று நிறைவேறும். ஒரு சிலர் நகை அடகு வைத்தவர்கள் மற்றும் இது மாதிரி நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தங்க ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு அனுகூலமாக உண்டு. குறிப்பாக தங்கம் வாங்குபவர்கள் மற்றும் அதாவது ஆபரணங்கள் வாங்குவதற்கு இன்று சிறந்த நாள் என்று சொல்லலாம். ஒரு சிலருக்கு இன்று இந்த சொல்லுவாங்க இல்லையா, கடன் வங்கி, இந்த யாராவது பணம் வந்து நகை பிளட்ஜ் பண்ணி பண்ணியிருக்கவங்களுக்கெல்லாம் இன்று மீட்கக்கூடிய ஒரு தினமாகவும் உள்ளது. ஒரு பகுதியை நிச்சயமாக கடனில் ஒரு பகுதியை அடைக்கக்கூடிய ஒரு தினமாகவும் உள்ளது. இந்த நாளை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். பண வரவுக்கும் பஞ்சமில்லை என்று சொல்லலாம். இன்றைய நாள் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இது ஒரு பெரிய ஒரு அற்புதமான சூழல் சொல்லலாம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்துருஸ்தானத்தில் பயணிப்பதால் பலவித நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டும். காரணம், குரு பகவான் தனஸ்தானத்தையும் அயன சயன போகஸ்தானத்தையும் பார்ப்பதால் நிச்சயம் வெளிநாடு பயணங்கள், விசா எடுப்பது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்று அது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். அதுவும் அரசு சம்பந்தப்பட்ட உத்தியோகத்திற்காக நிறைய பேர் காத்திருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். இன்னும் ஒரு சிலர் அதுக்குண்டான விண்ணப்பங்களை இன்று அனுப்ப வேண்டிய ஒரு நாளாகவும் உள்ளது. இந்த நாளில் பூர்த்தி செய்யுங்கள், கையெழுத்து போடுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் பயணிக்கின்றார். இதன் காரணமாக பலவித நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்று சந்திரன் விரயஸ்தானத்தில் இருப்பதால் அதிகமான செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது சுப காரியம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது அத்தியாவசிய தேவைகளாக இருந்தாலும் சரி, அதற்குண்டான செலவினை செய்யுங்கள். கூடுமானவரை சிக்கன நடவடிக்கையை பயன்படுத்துவது நல்லது. ஒரு கடைக்கு நாலு கடைக்கு போயிட்டு விலையை பார்த்துவிட்டு வாங்குவது நல்லதுங்க. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சியுடன் இருப்பதால் குறுகிய தூர பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கிறீர்கள். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன், சுக்கிரன் இந்த கிரகங்கள்லாம் இருப்பது மிக விசேஷமான ஒன்று என்று சொல்லலாம். இதன் காரணமாக பெண்களால் உங்களுக்கு நன்மைகள் நிச்சயமாக கிட்டும். தாயார் வழி உறவினர்கள் மற்றும் தாயாரால் லாபங்கள் நிச்சயமாக உண்டு. அவர்களுடைய ஒத்துழைப்பும் அனுசரணையும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சியுடன் இருப்பதால் பணவரவுக்கு பஞ்சம் இல்லை. ஆனால் சில இடங்களில் பணம் கொடுத்த பணம் தாமதமாக வரலாம். ஆனால் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் அணுகினால் நிச்சயமாக கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சியுடன் பிரவேசிக்கின்றார். மிக விசேஷமான ஒன்று. உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் என்றால் சூரிய பகவான். அவரும் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் வீற்றிருப்பதால் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் அனைத்துமே தங்களுக்கு சாதகமாக அமையும். மக்களின் தொடர்பில் உள்ள, அதாவது அரசியல்வாதிகள் மற்றும் பொதுநலத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்று ஒரு அமோகமான ஒரு நாள் என்று சொல்லலாம். தொண்டர்களினுடைய பெருக்கங்களும் மற்றும் தொண்டர்களுக்கு இதுவே கும்பராசியாக இருந்து அரசியல்வாதியாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு பெரிய பொறுப்புகளும் மற்றும் ஒரு நன்மதிப்பும் தலைமையிடத்தில் நிச்சயம் கிடைக்கும். இன்றைய தினத்தில் அதுவும் இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு பெரிய பெரிய ஆர்டர்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் தனஸ்தானத்தில் வீற்றிருப்பது மற்றும் தொழில் ஸ்தானத்தில் பல கிரகங்கள் பாவிப்பதால் உங்களுக்கு பல துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய அறிமுகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு மேன்மையை நிகழும்.
அவர்கள் உங்களுடைய வாடிக்கையாளர்களும் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில் ஸ்தானாதிபதி குரு பகவான் தனஸ்தானத்தில் இருப்பதால் ஆசிரியர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் மற்றும் வாக்கு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு அமோகமான காலகட்டம் என்று சொல்லலாம். உங்களுடைய வாக்கு பலிதங்கள் நிகழும் மற்றும் உங்களுடைய பேச்சினால் பல செயற்கரிய காரியங்களை இன்று வென்று விடுவீர்கள். இன்றைய தினத்தில் உங்களுக்கு அதாவது எந்த ஒரு சந்திராசிரமம் இல்லாதனால புதிய தொழில்களை துவங்கலாம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.